Hello students, இப்போ நம்ம பார்க்க போகிறது tenth மேக்ஸில் பப்ளிக் எக்ஸாமுக்கு important questions. First sum, இரண்டு பகடைகள் ஒரு முறை உருட்டப்படுகின்றன. முதல் பகடையில் முகமதிப்பு இரட்டைப்படை எண் அல்லது முகமதிப்புகளின் கூடுதல் எட்டாக கிடைப்பதற்கான நிகழ்தகவை காண்க. Two dice are rolled once. Find the probability of getting an even number on the first die or a total of face sum eight. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டு பகடைகள், ரெண்டு டைஸ் வந்து உருட்டுறாங்க, ரோல் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு டைஸில் அதோட ஃபேஸ் வேல்யூ ஈவன் நம்பராக இருக்கணும், இரட்டைப்படை எண்ணாக இருக்கணும். இல்லைன்னா ரெண்டு டையோட ஃபேஸ் வேல்யூவும் சேர்த்து ஆட் பண்ணோம்னா எயிட்டாக இருக்கணும். இதுக்கு ப்ராபபிலிட்டி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன பண்ணணும், ஃபஸ்ட் எடுத்தோன்னே இந்த இரண்டு டைஸ் ரோல் பண்ணால், இரண்டு பகடைகள் உருட்டப்பட்டால் அதுக்குரிய கூறுவெளி சாம்பிள் ஸ்பேஸ் என்னன்னு எழுதணும். S equal to one comma one, one comma two, one comma three, one comma four, one comma five, one comma six, two comma one, two comma two, two comma three, two comma four, two comma five, two comma six, three comma one, three comma two, three comma three, three comma four, three comma five, three comma six, four comma one, four comma two, four comma three, four comma four, four comma five, four comma six, five comma one, five comma two, five comma three, five comma four, five comma five, five comma six, six comma one, six comma two, six comma three, six comma four, six comma five, six comma six. இதுதான் சாம்பிள் ஸ்பேஸ் கூறுவெளி. என் ஆஃப் எஸ்ங்கிறது இதில் எத்தனை உறுப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்கு என் ஆஃப் எஸ். மொத்தம் சிக்ஸ் ட சிக்ஸ் இருக்குது டூ டைஸ்க்கு, அதனால் six into six thirty six, மொத்தம் முப்பத்தி ஆறு உறுப்புகள் இருக்குது. இல்லை ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்கணும், முதல் பகடையில் முகமதிப்பு இரட்டை படை எண். ஃபஸ்ட்டு டையில் ஈவன் நம்பர். ஃபஸ்ட்டு டைனா இதில் ஃபஸ்ட்டு நம்பர் பார்க்குறோம்ல, அது ஃபஸ்ட்டு டைஸோடது. செகண்டு பார்த்தா அது செகண்ட் டைஸோடது. ஃபஸ்ட்டு டையோடது ஈவன் நம்பர். ஈவன் நம்பர் எதில் இருக்குது, டூ, இதில் டூ, இது டூ, இது டூ, இது டூ, இது டூ. அப்புறம் four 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 four, அப்புறம் six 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 six. First டைஸில் ஈவன் நம்பர், அதை எழுதுக்கணும். ப்ராபபிலிட்டி மு முதல் பகடையில் முகமதிப்பு இரட்டைப்படை எண்ணாக இருப்பதற்கான நிகழ்தகவு. Probability of getting an even number on the first dice. Probability of getting an even number on the first die. இதை வந்து P of A ன்னு வச்சுக்கலாம். P of A equal to N of A by N of S. N of A என்ன வரும்னா, இது எல்லாத்தையும் எடுத்து இங்கே எழுதிக்கலாம். A equal to two comma one, two comma two, two comma three, two comma four, two comma five, two comma six, four comma one, four comma two, four comma three, four comma four, four comma five, four comma six, five, six comma one, six comma two, six comma three, six comma four, six comma five, six comma six. இப்போ டோட்டலாக எத்தனை இருக்குது? Six into three eighteen. N of A equal to eighteen. இப்போ இங்கே எழுதிக்கலாம். என் ஆஃப் ஏக்கு பதிலாக பதினெட்டு, என் ஆஃப் எஸ்க்கு பதிலாக முப்பத்தி ஆறு. இதை வந்து சிம்பிளிஃபை பண்ண வேணாம், அப்படியே வச்சுக்கலாம். கடைசியில் லாஸ்ட்டாக சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க? முக முகமதிப்புகளின் கூடுதல் எட்டாக கிடைப்பதற்கான நிகழ்தகவு. Total of face sum eight. அது என்னன்னு பார்க்க போகிறோம். முகமதிப்புகளின் கூடுதல் எட்டாக கிடைப்பதற்கான நிகழ்தகவு. Probability of getting total face sum eight. Probability of getting total face sum eight. இதை வந்து P of B ன்னு வச்சுக்கலாம். P of B equal to N of B by N of S. இப்போ டோட்டல் எயிட் எதில் வருதுன்னு பார்க்கலாம். ஒன் சிக்ஸ் இதுதான் லாஸ்ட் பெரிய நம்பர். இதில் செவன், இதில் டூ சிக்ஸ், இது எயிட் வருதா? டூ ப்ளஸ் சிக்ஸ் எயிட். இது ரெண்டையும் ஆட் பண்ணணும், எயிட் வருதான்னு பார்க்கணும். இது டூ ப்ளஸ் சிக்ஸ் எயிட், இது த்ரீ ப்ளஸ் சிக்ஸ் நைன், அது வராது. இங்கே த்ரீ ப்ளஸ் ஃபைவ் எயிட், அதே மாதிரி இப்படி கீழே வாங்க. Four plus four eight, five plus three eight, six plus two eight. Total வந்து எயிட்டாக இருக்கணும். எயிட்டு மேலே எயிட்டு கீழெல்லாம் கேட்கவே இல்லை. டோட்டல் எயிட் இருக்கணும். இதெல்லாம் ஆட் பண்ணிங்கன்னா டூ, இது த்ரீ, இது ஃபோர், இது ஃபைவ், இது ஆட் பண்ணால் சிக்ஸ், இது செவன், இது த்ரீ, இது ஃபோர், ஃபைவ், சிக்ஸ், செவன், இதுதான் eight. Four, five, six, seven, இது eight, nine, five, six, seven, eight, nine, ten, six, seven, eight, இது நைன், டென், லெவன், செவன், இது eight, nine, ten, eleven, twelve. So இந்த ஃபைவ் எலமெண்ட்ஸ் வரும். அதை எடுத்து பின்னு எழுதிக்கலாம். B equal to two comma six, three comma five, four comma four, five comma three, six comma two. N of பிங்கிறது ஃபைவ். ஸோ இங்கே போடும்போது ஃபைவ் பை தேர்ட்டி சிக்ஸ். இதோட முடியலை, இன்னும் சம் இருக்குது. என்ன கேட்டிருக்காங்க? அல்லதுன்னு ஒரு வேர்டு இருக்குது பாருங்கள். அல்லதுன்னு இருந்துச்சுன்னா நம்ம ஏ யூனியன் பி கண்டுபிடிக்கணும். P of A union B கண்டுபிடிக்கணும். ஆர்னு ஒரு வேர்டு இருந்துச்சுன்னா P of A union B கண்டுபிடிக்கணும். இப்போ P of A union B formula வந்து P of A plus P of P of A union B equal to P of A plus P of B minus P of A intersection B. நம்ம பி ஆஃப் ஏ கண்டுபிடிச்சிட்டோம், பி ஆஃப் பியும் கண்டுபிடிச்சிட்டோம். இந்த ஏ இன்டர்செக்ஷன் பினா என்னன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபேஸ் வேல்யூ வந்து ஈவன் நம்பராகவும் இருக்கணும், at the same time total ஃபேஸும் some எயிட்டாக இருக்கணும். அதாவது முகமதிப்பு ஃபஸ்ட்டு பகடையில் முகமதிப்பு இரட்டைப்படை எண்ணாக இருக்கணும், அதே மாதிரி முகமதிப்புகளின் கூடுதல் எட்டாகவும் இருக்கணும். அது மாதிரி இருக்கிற நம்பர்ஸ் எது எதுன்னு பார்க்கணும். இது பாருங்கள், ஃபஸ்ட்டு ஈவன் நம்பர் ரெண்டையும் கூட்டினா எயிட். இது ஃபஸ்ட்டு ஆட் நம்பர். இது வந்து ஃபஸ்ட்டு ஈவன் நம்பர் ரெண்டையும் ஆட் பண்ணால் எயிட். இது ஃபஸ்ட் ஆட் நம்பர். இது six two, first even number ரெண்டையும் ஆட் பண்ணால் எயிட். இப்படியும் பார்த்துக்கலாம். இல்லைன்னா F P of N of A கண்டுபிடிச்சோம்ல, N of ஏ ஏ கண்டுபிடிச்சோம்ல, ஏவும் பிலையும் இருக்கிற இன்டர்செக்ஷன் காமனாக இருக்கிற எலமெண்ட்ஸும் பார்த்துக்கலாம். டூ கமா சிக்ஸ் இதில் இருக்கா, two comma six, three comma five இதில் இல்லை, ஃபோர் கமா ஃபோர் இருக்குது, ஃபைவ் கமா த்ரீ இதில் இல்லை, சிக்ஸ் கமா டூ இதில் இருக்குது. இப்படி இன்டர்செக்ஷன் எடுத்துட்டாலும் நம்ம இப்படி கண்டுபிடிச்சாலும் சேம் தான். பி ஆஃப் ஏ இன்டர்செக்ஷன் பிக்கு நீங்கள் ஏக்கும் பிக்கும் இன்டர்செக்ஷன் கண்டுபிடிச்சிக்கிட்டா அதை ஏ இன்டர்செக்ஷன் பின்னு எடுத்துக்கலாம். இப்போ இதில் என்ன எழுதலாம்? P of A intersection B equal to N of A intersection B by N of S. A intersection பிங்கிறது two comma six, four comma four, six comma two. N of A intersection B equal to three.
அப்போ இங்கே த்ரீ பை தேர்ட்டி சிக்ஸ். இப்போ இந்த ஃபார்முலாவில் எல்லாத்தையும் எடுத்து போடலாம். பி ஆஃப் ஏங்கிறது eighteen by thirty six, P of பிங்கிறது five by thirty six, P of A intersection பிங்கிறது த்ரீ பை தேர்ட்டி சிக்ஸ். இப்போ ஆட் பண்ணோம்னா இது twenty three, twenty three minus three, twenty by thirty six. இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். Two tens are two eighteens are, மறுபடியும் two fives are two nines are. So answer இதுக்கு ஃபைவ் பை நைன். இப்போ லாஸ்ட்டில் அந்த இது எழுத்து எழுதிக்கணும். முதல் பகடையில் முதல் பகடையில் முகமதிப்பு இரட்டைப்படையின் அல்லது முகமதிப்புகளின் கூடுதல் எட்டாக கிடைப்பதற்கான நிகழ்தகவு. இங்கிலீஷில் probability of getting an even number on the first die or a total of face sum eight equal to answer வந்து அதுக்கு five by nine. Next sum, இரு கப்பல்கள் கலங்கரை விளக்கத்தின் இரு பக்கங்களிலும் கடலில் பயணம் செய்கின்றன. இரு கப்பல்களிலிருந்து கலங்கரை விளக்கத்தின் உச்சியின் ஏற்ற கோணங்கள் முறையே முப்பது டிகிரி மற்றும் நாற்பத்தைந்து டிகிரி ஆகும். கலங்கரை விளக்கத்தின் உயரம் இருநூறு மீட்டர் எனில் இரு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவை காண்க. ரூட் மூணு ஈக்குவல் டு ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டுன்னு யூஸ் பண்ணணும். Two ships are sailing in the sea on either side of a lighthouse. The angle of elevation of the top, top of the lighthouse as observed from the ships are thirty degrees and forty-five degrees respectively. If the lighthouse is two hundred meter high, find the distance between the two ships. Root three equal to one point seven three two கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்திருக்காங்க? ஒரு லைட் ஹவுஸ், கலங்கரை விளக்கம் இருக்கு. ஃபர்ஸ்ட் டயக்ராமை வரைஞ்சிக்கணும். இது லைட் ஹவுஸ், கலங்கரை விளக்கம். இப்போ ரெண்டு பக்கமும் இரு கப்பல்கள் கலங்கரை விளக்கத்தின் இரு பக்கங்களிலும் ஆன் ஐதர் சைட்னு கொடுத்துருக்கு. அப்போ இங்கே ஒரு கப்பல் இருக்கு, இங்கே ஒரு கப்பல் இருக்கு. இது ஷிப் ஒன், இது ஷிப் டூ. கப்பல் ஒன்று, கப்பல் ரெண்டு. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இங்கேருந்து the angle of elevation on the, the top of the lighthouse as observed from the ships, இரு கப்பல்களிலிருந்து கலங்கரை விளக்கத்தின் உச்சி, இந்த கப்பல்ல இருந்து கலங்கரை விளக்கத்தோட உச்சியை பார்க்குறாங்க. ஷிப்ல இருந்து லைட் ஹவுஸோட டாப்பை பார்க்குறாங்க. இந்த கப்பல்ல இருந்தும் இந்த கப்பல்ல இருந்தும் ரெண்டுத்துல இருந்தும் பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது ஏற்ற கோணம், ஆங்கிள் ஆஃப் எலிவேஷன், இப்போ வந்து எல்லாமே வாட்டரில் இருக்கா, அதனால இப்படி போட்டோம். இங்கேருந்து எலிவேஷன் பார்க்கும்போது இது ஒன்று தேர்ட்டி டிகிரிஸ், இன்னொன்று ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிஸ்.
அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க? இந்த லைட் ஹவுஸோட உயரம், கப் கலங்கரை விளக்கத்தோட உயரம் டூ ஹண்ட்ரட் மீட்டர் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? Find the distance between the ships. இந்த ஷிப் ஒனுக்கும் ஷிப் டூக்கும், கப்பல் ஒன்றுக்கும் கப்பல் ரெண்டுத்துக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் என்னன்னு கண்டுபிடிக்கணும். இப்படி டயக்ராம் வரைஞ்சிட்டிங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். இதுக்கு நேம் வச்சுக்கலாம் ஏ பி சி டி. இப்போ இது ரைட் ஆங்கிள். ஸோ இது ஒரு ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள், இது ஒரு ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள். இந்த ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் எடுத்துக்கலாம். நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது பிடி. பிடி தான் distance between the two ships, இரு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவு. ஏசி நமக்கு தெரியும், A C equal to two hundred metre, இரநூறு மீட்டர். இப்போ நமக்கு பிடி வேணும். இப்போ இந்த ட்ரையாங்கிள் எடுத்துக்கலாம். முக்கோணம் ஏபிசியில் triangle A B C, in triangle A B C tan thirty equal to, இப்போ நம்ம ட்ரிக்னாமெட்ரியில் எல்லா சம்முமே tan use பண்ணி தான் பண்ணுறோம். ஒன்று ரெண்டு தான் சைன் காசு இருக்குது, மீதெல்லாம் tan use பண்ணி தான் பண்ணுறோம். Tan thirty equal to, tan தேர்ட்டிக்கு ஃபார்முலா எதிர் எதிர்பக்கம் பை அடிப்பக்கம், அடுத்துள்ள பக்கம், எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம், எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். இங்கிலீஷில் opposite side by adjacent side. எதிர்பக்கம்ங்கிறது AC, அடுத்துள்ள பக்கம்ங்கிறது பிசி. ஆப்போசிட் சைடுங்கிறது ஏசி, அட்ஜசன்ட் சைடுங்கிறது பிசி. இது வந்து ஆப்போசிட் சைடு, இது adjacent side. A C by B C. A C நமக்கு ஏற்கனவே தெரியும் two hundred metres. So two hundred by B C. Tan தேர்ட்டியோட value என்னது? One by root three. One by root three equal to two hundred by B C. இப்போ இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். இது பிசி இங்கே போகும், இது இங்கே போகும். B C equal to two hundred root three. Next இந்த ட்ரையாங்கிள் எடுத்துக்கலாம். இன் ட்ரையாங்கிள் இன் ட்ரையாங்கிள் இந்த ட்ரையாங்கிள் வந்து ஏசிடி, ஏசிடி முக்கோணம் ஏசிடியில் இதில் இருக்கிற ஆங்கிள் வந்து forty five degrees. Tan forty five equal to opposite side by adjacent side, எதிர்பக்கம் by அடுத்துள்ள பக்கம், A C by C D. Tan forty five equal to எதிர்பக்கம் by அடுத்துள்ள பக்கம், opposite side by adjacent side, A C by C D. A C இப்போவும் டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ், சிடி நம்ம கண்டுபிடிக்கணும். Tan forty ஃபைவோட value one, one equal to two hundred by C D. Cross multiply பண்ணால் C D equal to two hundred. Next என்ன பண்ணணும்? நமக்கு வேண்டியது வந்து பிடி. பிடி என்னது? B C plus C D. B D equal to B C plus C D. B C நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். இதை வேணால் ஒன்றுன்னு வச்சுக்கலாம், இந்த சிடியை டூன்னு வச்சுக்கலாம். ஃப்ரம் ஒன் அண்ட் டூ, ஒன்று இரண்டிலிருந்து, ஃப்ரம் ஒன் அண்ட் டூ, ஒன்று இரண்டிலிருந்து பிசியோட value two hundred root three, சிடியோட value two hundred. இப்போ இதுலேருந்து டூ ஹண்ட்ரடை வெளியில் எடுத்துக்கலாம். Root three plus one. Root த்ரீயோட value one point seven three two plus one. One point seven three டூவோட ஒன் ஆட் பண்ணனா two point seven three two. Two hundred into two point seven three two. இதை இப்போ மல்டிப்ளை பண்ணால் two two are four, two three are six, two seven are fourteen, two two are four five. பக்கத்தில் ரெண்டு ஜீரோ, த்ரீ டிஜிட் சொல்லி பாயிண்ட் வச்சுக்கணும். Equal to five hundred and forty six point four meters. ஐநூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி நான்கு மீட்டர். லாஸ்ட்டில் அந்த ஆன்சரை எடுத்து எழுதிக்கணும். இரு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவு, இரு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவு, distance between the two ships equal to five hundred and forty six point four meters. ஐநூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி நான்கு மீட்டர். நெக்ஸ்ட்டு தேர்ட் சம் பார்க்கலாம். Twenty four, twenty six, thirty three, thirty seven, twenty nine, thirty one ஆகியவற்றின் மாறுபாட்டு கெழுவை காண்க. Find the coefficient of variation of twenty four, twenty six, thirty three, thirty seven, twenty nine, thirty one. Coefficient of variation மாறுபாட்டு கெழுக்கு formula C V equal to sigma by X bar into hundred percentage. இந்த எக்ஸ் பார் என்னது? எக்ஸ் பார்ங்கிறது அரித்மெட்டிக் மீன், சராசரி கண்டுபிடிக்கிறது. எக்ஸ் பார் ஈக்குவல் டு கூடுதல் X by N, summation X by N. அதாவது இந்த கொடுத்துருக்க வேல்யூ எல்லாத்தையும் கூட்டி என்னங்கிறது எத்தனை? One two three four five six, ஆறால் வகுக்கணும், டிவைட் பண்ணணும். Twenty four plus twenty six plus thirty three plus thirty seven plus twenty nine plus thirty one divided by six. இது எல்லாத்தையும் கூட்டுனா ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி, ஆறால் வகுத்தா முப்பது. அப்போ எக்ஸ் பார் ஈக்குவல் டு முப்பது. அடுத்தது என்ன பண்ணணும்? இந்த சிக்மா திட்ட விலக்கம் ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் கண்டுபிடிக்கணும். சிக்மா ஈக்குவல் டு அதுக்கு ஃபார்முலா வர்க்க மூலம் ஸ்கொயர் ரூட் ஆஃப் கூடுதல் X square summation X square by N minus summation X by N whole square, கூடுதல் X by N whole square. இப்போ இந்த கூடுதல் X by N summation X by N நமக்கு வேல்யூ தெரியும், ஆனால் இது தெரியாது. கூடுதல் X square by N summation X square by N தெரியாது, அதை நம்ம கண்டுபிடிக்கணும். கூடுதல் X square by N summation X square by என்னா இது எல்லாத்தையும் ஸ்கொயர் பண்ணி கூட்டி சிக்ஸால் டிவைட் பண்ணணும். ஸோ என்ன வரும்? Twenty four square plus twenty six square plus thirty three square plus thirty seven square plus twenty nine square plus thirty one square by six.
இது எல்லாத்தையும் ஸ்கொயர் பண்ணோம்னா டுவெண்ட்டி ஃபோர் ஸ்கொயருங்கிறது five seventy six, twenty six ஸ்கொயருங்கிறது six seventy six, thirty three ஸ்கொயருங்கிறது thousand eighty nine, thirty seven ஸ்கொயருங்கிறது thousand three hundred and sixty nine, twenty nine ஸ்கொயருங்கிறது eight hundred and forty one, thirty one ஸ்கொயருங்கிறது nine hundred and sixty one divided by six. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோம்னா five thousand five hundred and twelve divided by six. இப்போ five thousand five hundred and டுவெல்ல சிக்ஸால் divide பண்ணால் six nines are fifty four, eleven, six ones are six, fifty two, six eights are forty eight, four point வச்சுட்டு zero, six six are thirty six, four zero, six six are thirty six அப்படின்னு போய்கிட்டே இருக்கும். So this is equal to nine hundred and eighteen point six six சிக்ஸ்னு போகும். நம்ம டூ டெசிமல் பிளேசஸ்க்கு மாற்றிக்கலாம். Nine hundred and eighteen point six seven. இப்போ ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் சிக்மா திட்ட விலக்கம் ஈக்குவல் டு ரூட் ஆஃப் இதோட மதிப்பு தான் கூடுதல் x square by n, summation x square by என்னோட வேல்யூ தான் nine hundred and eighteen point six seven minus இது வந்து இந்த எக்ஸ் பார், எக்ஸ் பாரோட value thirty, thirty square equal to square root of வர்க்கமூலம் nine hundred and eighteen point six seven minus thirty square வந்து நைன் ஹண்ட்ரட். இதுலேருந்து இதை கழிச்சோம்னா square root of eighteen point six seven. இதுக்கு நம்ம வர்க்கமூலம் எடுக்கணும். எயிட்டீன் பாயிண்ட் சிக்ஸ் செவனுக்கு வர்க்கமூலம் eighteen point six seven, four fours are sixteen, two, இந்த சிக்ஸ் செவன் கீழே இறக்கிக்கலாம். Four into two eight, eight three are point வச்சுட்டு three, three three are nine, three eight are twenty four, seventeen nine eight, five four one, ரெண்டு டிஜிட் போட்டுக்கலாம். Two three are six, two four are eight, eighty சிக்ஸில் டூ வரும். Eighty six two are two six are twelve, two eight are sixteen, seventeen. இதில் ரெண்டு தடவை தான் வரும் ஒன் எயிட்டியில், அதனால டூ மேலேயும் two, two two are four, two six are twelve, two eight are sixteen, seventeen, six nine two seven seventy six. மறுபடியும் ரெண்டு டிஜிட் வரும். Two two are four, two three are six, two four are eight. நம்ம இதோட கூட விட்டுறலாம். அப்போ root of eighteen point six seven வர்க்கமூலம் பதினெட்டு புள்ளி ஆறு ஏழுக்கு நாலு புள்ளி மூணு ரெண்டு. இதுதான் நமக்கு திட்ட விலக்கம் ஸ்டாண்டர்ட் டிவியேஷன். இப்போ மாறுபாட்டு கெழு ஃபார்முலா கோஎஃபிஷியன்ட் ஆஃப் வேரியேஷனில் கொண்டு வந்து அதை சப்ஸ்டியூட் பண்ணணும். Sigma by x bar into hundred percentage. இது வந்து நாலு புள்ளி மூணு ரெண்டு பை முப்பது இன்ட்டு நூறு. ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ கேன்சல் ஆகிடும். த்ரீயால் கேன்சல் பண்ணோம்னா three ones are three, one thirteen, two three four are twelve, three four are twelve, one point four four into ten, one four four zero, two digits தள்ளி பாயிண்ட் வச்சோம்னா fourteen point four. So fourteen point four percentage. இதுதான் மாறுபாட்டு கெழு, கோஎஃபிஷியன்ட் ஆஃப் வேரியேஷன்.
Next fourth sum, root of one plus sin theta by one minus sin theta plus root of one minus sin theta by one plus sin theta equal to two secant theta என்பதை நிரூபிக்கவும். Prove that root of one plus sin theta by one minus sin theta plus root of one minus sin theta by one plus sin theta equal to two secant theta. Proof, நிரூபணம். L H S எடுத்துக்கலாம். Root of one plus sin theta by one minus sin theta plus root of one minus sin theta by one plus sin theta. இப்போ இந்த கீழே இருக்கல இதோட காஞ்சுகேட்டால் மேலேயும் கீழே மல்டிப்ளை பண்ணலாம். அதே மாதிரி இதோட காஞ்சுகேட்டால் மேலேயும் கீழே மல்டிப்ளை பண்ணலாம். இதோட காஞ்சுகேட்டாக என்ன காஞ்சுகேட் என்ன வரும்னா இந்த மைனஸ்க்கு பதிலாக ப்ளஸ் போடணும், இதில் ப்ளஸுக்கு பதிலாக மைனஸ் போடணும். அப்போ root of one plus sin theta in by one minus sin theta into one plus sin theta by one plus sin theta, அதாலே மல்டிப்ளை பண்ணி அதாலே டிவைடும் பண்ணுறோம். ப்ளஸ் இதுக்கு அதே மாதிரி one minus sin theta by one plus sin theta into இதோட கான்ஜுகேட் மைனஸ் வரணும், one minus sin theta by one minus sin theta equal to root of இது ரெண்டுமே சேம் டேர்ம்ஸ், அப்போ ஹோல் ஸ்கொயர் வந்துடும், one plus sin theta whole square. கீழே இது a plus b into a minus b formula, a square minus b square. இங்கே ஏங்கிறது ஒன், பிங்கிறது sin theta. அப்போ one square minus sin square theta plus root of இங்கேயும் one minus sin theta into one minus sin theta one minus sin theta whole square by கீழேயும் a a plus b into a minus b, a square minus b square, one square minus sin square theta equal to இப்போ இதுக்கு ஸ்கொயர் ரூட் வர்க்கமூலம் எடுத்தோம்னா இந்த ஸ்கொயர் போயிடும், one plus sin theta one square minus sin square தீட்டாங்கிறது cos square theta. Cos square தீட்டாக்கு நம்ம ஸ்கொயர் அது ஒரு ஸ்டெப் கூட நான் போட்டுறேன், போட்டுட்டு அதுக்கப்புறமா போடுறேன். காஸ் ஸ்கொயர் தீட்டா இதுக்கு square root plus one minus sin theta whole square by cos square theta. இப்போ ஸ்கொயர் ரூட் எடுக்கலாம். ஸ்கொயர் ரூட் எடுத்தால் இந்த ஸ்கொயர் போயிடும், இதுலேயும் ஸ்கொயர் போயிடும். One plus sin theta by cos theta plus one minus sin theta by cos theta. ரெண்டுத்துலேயும் denominator பகுதி சேமாக இருக்குது, அதனால் நியூமரேட்டர் ஆட் பண்ணிக்கலாம், தொகுதி ஆட் பண்ணலாம். One plus sin theta plus one minus sin theta by cos theta. Sin theta sin theta cancel ஆகிடும். One plus one two, two by cos theta. Two by cos தீட்டாவை எப்படி எழுதலாம்? Two into one by cos தீட்டான்னு எழுதலாம். ஒன் பை காஸ் தீட்டாங்கிறது secant theta, two secant theta. இதுதான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய R H S, right hand side. R H S hence proved, நிரூபிக்கப்பட்டது.
Next fifth sum, minus nine comma minus two, minus eight comma minus four, two comma two மற்றும் ஒன் கமா மைனஸ் த்ரீ ஆகிய புள்ளிகளை முனைகளாக கொண்ட நாற்கரத்தின் பரப்பை காண்க. Find the area of the quadrilateral formed by the points minus nine comma minus two, minus eight comma minus four, two comma two and one comma minus three. இதில் டேக்கன் இன் ஆர்டர் அப்படின்னு கொடுக்கல, முறையா முறையே அப்படின்னு கொடுக்கல. அப்படி கொடுத்துருந்தா நீங்கள் கிராஃபில் பிளாட் பண்ண வேண்டாம். ஆனால் டேக்கன் இன் ஆர்டர் முறையேன்னு கொடுக்கல, அதனால கிராஃபில் பிளாட் பண்ணி எது ஃபஸ்ட்டு வருதுன்னு பார்க்கணும். அந்த ஆர்டரில் போட்டால் தான் உங்களுக்கு நெகட்டிவ் சைன் வராமல் இருக்கும் ஆன்சரில். First minus nine comma minus two, இது எக்ஸ் ஆக்சிஸ், இது Y axis, X X dash Y dash. இப்போ இதில் வந்து ரெண்டுமே ப்ளஸ்ஸாக இருக்கும், இதில் எக்ஸ் மைனஸாக இருக்கும், ஒய் ப்ளஸ்ஸாக இருக்கும், இதில் ரெண்டுமே மைனஸாக இருக்கும், இதில் எக்ஸ் ப்ளஸ்ஸாக இருக்கும், ஒய் மைனஸாக இருக்கும். இப்போ first minus nine comma minus two இருக்கா, இங்கே மைனஸ் நைன் இங்கே மைனஸ் டூன்னு வச்சுப்போம். இது minus nine comma minus two. ஒரிஜினலாக ஃபுல்லாக பிளாட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அடுத்தது minus eight comma minus four, அதுவும் ரெண்டுமே மைனஸ், மைனஸ் எயிட் கொஞ்சம் முன்னாடி, மைனஸ் ஃபோர் கொஞ்சம் தள்ளி. இது minus eight comma minus four. அடுத்தது டூ கமா டூ, டூ இது இதுவும் ப்ளஸ் இதுவும் plus, so two comma two. அடுத்தது one comma minus three, X ஒன்று ஒய் மைனஸ் த்ரீ, இது மைனஸ் டூ சொன்னோமா, இது மைனஸ் ஃபோர், நடுவில் போட்டுக்கலாம், ஒன் மைனஸ் த்ரீ. ஸோ இது ஏ, இது பி, இது சி, இது டி. இப்போ பாயிண்ட்ஸ் எடுத்து எழுதிக்கலாம். ஏங்கிறது minus nine comma minus two, பிங்கிறது minus eight comma minus four, சிங்கிறது one comma minus three, டிங்கிறது two comma two. இப்போ ஏரியா ஆஃப் the quadrilateral, நாற்கரத்தின் பரப்பு, பரப்பளவு, அதுக்கு formula half into X one Y one, X two Y two, X three Y three, X four Y four, X one Y one. நாற்கரம் ஃபோர் சைட்ஸ் இருக்குமா, அதனால இதில் ஃபைவ் பாயிண்ட்ஸ் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏரியா ஆஃப் the triangle, முக்கோணத்தின் பரப்பளவுக்கு ஃபார்முலா த்ரீ சைட்ஸ் இருக்கும் ட்ரையாங்கிள், அப்போ இதில் நாலு வரும். X one X two X one Y one X two Y two X three Y three மறுபடியும் எக்ஸ் ஒன் ஒய் ஒன் அப்படின்னு ட்ரையாங்கிளுக்கு வரும் முக்கோணத்துக்கு. இது நாற்கரம் ஃபோர் சைட்ஸ் குவாட்ரிலேட்டரலுக்கு, அதனால் ஃபைவ் பாயிண்ட்ஸ் அப்படி ஈஸியாக ஃபார்முலாவை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈக்குவல் டு ஹாஃப் இன்டூ இது எக்ஸ் ஒன் ஒய் ஒன், இது எக்ஸ் டூ ஒய் டூ, இது எக்ஸ் த்ரீ ஒய் த்ரீ, இது X four Y four. So இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணலாம். Half into minus nine minus two minus eight minus four one minus three two two, மறுபடியும் X one Y one minus nine minus two. இப்போ this is equal to half into first மேலேருந்து கீழே மல்டிப்ளை பண்ணணும்.
ஒரு பெரிய ப்ராக்கெட் போட்டுட்டு உள்ள சின்ன ப்ராக்கெட் போட்டு minus nine into minus four plus thirty six, minus eight into minus three plus twenty four, one into two two, two into minus two minus four. அடுத்தது மைனஸ் போடணும், கீழே இருந்து மேலே மல்டிப்ளை பண்ணணும். Minus two into minus eight sixteen, minus four into one minus four, minus three into two minus six, two into minus nine minus eighteen. ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த ப்ராக்கெட்டையும் க்ளோஸ் பண்ணிக்கலாம். Half into thirty six, twenty four, forty, sixty, sixty two minus four, minus sixteen minus four twelve, twelve minus six six, six minus eighteen equal to half into sixty two minus four fifty eight minus six minus eighteen minus twelve, half into fifty eight plus twelve, minus into minus plus plus twelve, fifty eight sixty seventy, half into seventy, எழுபது ரெண்டால் அடித்தோம்னா முப்பத்தி அஞ்சு equal to thirty five square units, முப்பத்தி ஐந்து சதுர அலகுகள். இதுதான் இப்போ நாற்கரத்தின் பரப்பளவு. Thank you students.